Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை பௌர்ணமி அன்று நான் வந்து திருவிளக்கு பூஜை செஞ்சுருந்தேன். அந்த வீடியோவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம திருவிளக்கு
பூஜை செய்கிறதுனால என்ன நற்பலன், அது மட்டும் இல்லாமல் திருவிளக்கு பூஜை எப்படி உருவான கதை அப்படின்றதும் பார்க்கலாம். அன்னைக்கு சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங் வந்து ஃபுல்லாக வந்து வே நிலைவாசல் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக கோலம் போட்டுட்டு, அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேறு, அன்னைக்கு என்ன ஏன் முருகனுக்கு நட்சத்திர கோலம் போட்டுட்டு நான் வந்து முருகையனை நினச்சிட்டு தீபம் ஏற்றிருந்தேன். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு பௌர்ணமின்றதுனால பஞ்சகவ்ய தீபம் வந்து ஏற்றிருந்தேன். ஏற்றி முடிச்சுட்டு நான் வந்து திருவிளக்கு பூஜை செய்ய வந்து ஆரம்பித்தாச்சு. நம்ம திருவிளக்கு பூஜை செய்கிறதுனால நமக்கு என்ன நற்பலன் பார்த்தீங்கன்னா, தீப ஒளியை போன்று நம்மளுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கிறதுக்காக தான் திருவிளக்கு பூஜை செய்கிறோம்.
அந்த
திருவிளக்கு பூஜை செய்கிறதுனால வேலைகள், நல்ல வேலைகள், நோய் நொடி இல்லா வாழ்க்கை, நம்மளுடைய கணவர்களுக்காக நம்ம செய்கிறது எல்லாமே வந்து இந்த திருவிளக்கு பூஜையில் எல்லாமே அடங்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த திருவிளக்கு பூஜை வந்து நம்ம வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமைகளில் செய்கிறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி நாட்களில் விளக்கு பூஜை செய்கிறதும் ரொம்ப விசேஷம்.
நம்ம திருவிளக்கு
பூஜை ஏற்பட்டதன் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் தேவலோகத்தில் நம்ம பார்வதி தேவி அம்மையர் வந்து சிவபெருமான் கிட்ட போராட்டம் செஞ்சாங்க பெண்களுக்காக. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் கோவிலில் வந்து வேள்விகள் யாகங்கள் எல்லாமே ஆண்கள் மட்டும்தான் செய்வாங்க, பெண்கள் வந்து ஒத்தாசையாக தான் செஞ்சிட்ருப்பாங்க. அப்போது வந்து சிவபெருமான் வந்து அவர்களுக்கு வந்து அருள் புரிஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ பார்த்த பார்வதி தேவி, அவங்களுக்கு மட்டும் அந்த பலனை தரீங்களே, எங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் செஞ்சாங்க. அதற்கு சிவபெருமான், ஆண்களால் மட்டுமே மேலாடை இல்லாமல் செய்ய முடியும், பெண்களால் செய்ய முடியாது, தன்மான பிரச்சனை அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு அந்த நற்பலன் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி வந்து ரொம்ப போராட்டம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் சிவபெருமான் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த நற்பலன் மட்டும்தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி தெய்வத்துக்கு வழிபடுறீங்க, அந்த விளக்குக்கே நீங்கள் வந்து பூஜை செய்தீங்கன்னா அந்த யாகத்தோட நற்பலன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் புரிஞ்சாரு. அதுலேருந்து தான் திருவிளக்கு பூஜையை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க.
திருவிளக்கு முதல் ஜோதியாக வந்து சிவபெருமானை ஏற்றிட்டு அதுக்கு அந்த ஜோதியை வந்து சிவபெருமானாக நினச்சிட்டு தான் நம்ம வழிபடுறோம். ஃபஸ்ட்டு வந்து மேல் பகுதி பார்வதி அம்மையாகவும், நடுமைய பகுதி லக்ஷ்மி தாயாராகவும், கீழ்ப்பகுதி சரஸ்வதி தேவியாகவும் நினச்சி நம்ம திருவிளக்கு பூஜையை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். அந்த நேரத்தில் சிவபெருமான் செஞ்சிட்ருக்கும்போது அந்த நற்பலன் எல்லாமே, யாகத்திற்குரிய நற்பலன் எல்லாமே நம்மளுக்கு அளிச்சாரு.
யாகம்
அதற்கு என்பது பெரிய அக்னி, தீபம் என்பது சின்ன அக்னி. ஆனால் பலன் எல்லாம் ஒன்றே. அதனால தான் திருவிளக்கு பூஜை நம்ம சுமங்கலி பெண்களால் செய்கிறது வீட்டிற்கு எல்லா ஒரு நன்மையும் தரும்.
நம்ம வீட்டில்
வீட்டில் திருவிளக்கு பூஜை எளிமையான முறையில் வந்து செய்யலாம். திருவிளக்கை எடுத்துக்கோங்க. ப தலைவாழை இலையை எடுத்துட்டு அதில் பச்சரிசியை போட்டுட்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டு முழு முதற் கடவுளான விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு, வஸ்திரம் இருந்தால் வஸ்திரம், வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தீர்த்த தீர்த்த கலசம் வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு என்ன நெய்வேத்தியமோ நம்மளால் முடிஞ்சது அதை செஞ்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு முழு முதற் கடவுளான விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு துதி சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம தீபத்தை ஏற்றிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச நூற்றி எட்டு போற்றி வந்து சொல்லலாம். ஓம் அன்பு லக்ஷ்மி போற்றிவோம், அஷ்டலட்சுமி போற்றிவோம், அருள் லக்ஷ்மி போற்றிவோம், ஆனந்த லக்ஷ்மி போற்றுவோம், ஆகம் லக்ஷ்மி போற்றுவோம், இஷ்டலட்சுமி போற்றுவோம், ஈகலட்சுமி போற்றுவோம், இனிய லக்ஷ்மி போற்றுவோம், உலக லக்ஷ்மி போற்றுவோம், உத்தம லக்ஷ்மி போற்றுவோம், கருணை லக்ஷ்மி போற்றுவோம், கஜலட்சுமி போற்றுவோம். இந்த மாதிரி நூற்றி எட்டு போ போற்றிகள் வந்து அம்மனுக்கு வந்து நம்ம உட்காந்து நம்ம சொல்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நற்பலனை அளிக்கும். சொல்லி முடிச்சுட்டு நம்ம வந்து அம்மனுக்கு திருமாங்கல்யத்தில் நம்ம வந்து குங்குமம் இட்டுட்டு அந்த குங்குமத்தை நம்மளும் வந்து இட்டுக்கிட்டு திருவிளக்கு பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.